கண்டினியூ பண்ணு.
இவ இல்லை மச்சான், லைக் சி, இங்கே நடக்கிற மாதிரி தான் வந்து.
நான் இன்னொன்று சொல்கிறேன், நீ சென்னை பொண்ணா, செ- மதுரை பொண்ணு தான். சென்னை லைஃப் ஸ்டைல்.
ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி எபிசோடில் பார்வதி கம்ருத்தீனை விரும்புகிறதா சொல்கிறாங்க. ஆனால் வந்து இடையில வந்து அரோரா வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிட்டு இருக்கதா அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க இவங்க. அதை வந்து ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க வந்து என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவ என்ன பண்ணுறா, ரம்யா வந்து சொல்கிறாங்க, அப்படி இருக்காங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டாங்க, நீ அதை கண்டுக்காத, நீ உனக்குள்ளே நீ விரும்பியிருக்க ஓகே, ஆனால் கம்ருதீன் வந்து உன்னைய வெறுப்பேற்றிட்டே இருக்காப்ல அப்படின்னு சொன்னால் நீ கண்டுக்காத, கொஞ்சம் விலகி இரு அப்படின்னு சொல்லி சில புத்திமதிகள் அறிவுரைகள் இதெல்லாம் சொல்கிறாங்க. அரோரா தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஒரே புலம்பல் ரம்யா கிட்ட. ஸோ ரம்யா சில டிப்ஸுக்கெல்லாம் அள்ளி அப்படியே இறச்சி விடுறாங்க. பார்வதி எந்த அளவுக்கு எடுத்துட்டு மூவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் பாவம் பார்வதி லவ்வில் விழுந்துட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறது, அவங்க ஒவ்வொரு வாட்டியும் வந்து கம்ருதீனை பார்க்குறாங்க. ஆனால் அந்த நேரத்துலலாம் அவங்க வந்து அரோரா கூட தான் இருக்கார் கம்ருதீன். ஏன் பார்வதிக்கு இந்த நிலைமை, கம்ருதீனை ஏன் அப்படி போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கணும்? பார்வதி அவங்க பாட்டுக்கு அவங்க கேமை விளையாடலாம்ல, சூப்பராக இருக்குமே, எதுக்கு கம்ருதீனை போய் பார்த்துட்ருக்கணும்? எனக்கு என்னமோ பார்வதி உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி தான் அதில் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது உண்மையா இல்லை பொய்யான்னு எனக்கு தெரியாது. பட் பார்க்கும்போது ஓகே, அவங்க வந்து இது மாதிரிலாம் பார்க்கும்போது சில இடத்துல மறைஞ்சு இதெல்லாம் பார்க்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் கமருதீன் அதை புரிஞ்சிக்கிறாரா, ஆரோராவை விட்டு விலகுறாரா, ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். இனி வரும் எபிசோடில் நம்ம பார்ப்போம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்த பார்வதி இப்போ இல்லை. பார்வதி நல்ல மாற்றம் இருக்குது. இதற்கு காரணம் கம்ருதீன் ஆகவும் இருக்கலாம். பார்ப்போம் பார்வதியோட காதல் எப்படி அவங்களுக்கு கசப்பாக இருக்கா இல்லை இனிப்பாக இருக்கா, வரும் வாரங்களில் தெரியும் பார்வதியோட காதல். கம்ருதீன் அதை புரிஞ்சிட்டு பார்வதி பக்கம் வருவாப்லையா, இல்லை அரோரா தான் முக்கியம்னு சொல்லிட்டு அரோரா கூட இருப்பாப்லையா, இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த எபிசோடு நான் உங்களுக்கு போடுறேன். பாய்.